நம்முடைய தமிழகத்துல மாணவர்கள் கிட்ட, அதாவது சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை, சுகாதார கட்டமைப்புகள் கூட இல்லாத ஒரு தகவமைப்புகள் தான் இன்னைக்கு தமிழக பள்ளிகள்ல இருக்குது. ஆனா அவர் வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு கல்வி நிதியை கொடுக்கல, நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு மக்களை திசை திருப்புற ஒரு முயற்சியில ஈடுபட்டு இருக்காரு. ஆனா வந்து நம்முடைய மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து இவங்க வந்து சரியான முறையில தயார் பண்ற மக்களுக்கு கொண்டு போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதே இதே இது என்ன அப்படின்னா, கூவன இந்த பட்ஜெட்ல கூட அடையார் நதியை சுத்தம் பண்றதுக்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. மூணு தடவையா இருந்தது திமுக அரசு. மூணு தடவையும் பட்ஜெட் வாசிக்கும் பொழுது அடையார் நதியை சுத்தம் பண்றதுக்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. முதல் தடவை ஒதுக்குனாங்க. முதல் தடவை ஒதுக்கும் பொழுது அதை ஒதுக்குனாங்களா இல்ல வாசிச்சாங்களா, அந்த நிதிநிலை அறிக்கை வாசிச்சாங்களாங்கிறது தெரியல. முதல் தடவை ஒதுக்கும் பொழுதே அவங்க அதை செலவழிச்சிருந்தாங்க, அதை யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாவது தடவையும் நாம அதை யூஸ் பண்ண வேண்டிய தேவை இருந்திருக்காது. ரெண்டாவது தடவையும் அந்த நிதியை ஒதுக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஆனா ரெண்டாவது தடவையும் நிதி ஒதுக்குனாங்க, அதே ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய.